போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். அருள் பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. ஜோதியே சுடரே தூயொளி விளக்கே துணி குயர்பன முளை மடந்தை பாதியே பரணி பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கைய தழனு மாலரியா.
பெரிய செல்வ திருப்பெருந்துறையில் திருமலர் பொருந்தாம் மேவிய சீர் ஆதியே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
நிறுத்தனே நிமலா நீத்தனே நேர்த்தி கண்ணனே விண்ணுலோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணே.
திருத்தமா பொய்கை திருப்பெருந்துறையில் திருமலர் பொருந்தாம் மேவிய சீர் அருதனே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா ஏலவர் குழலி மாறிருவர் தங்கள் நாயகனே தக்கனர் காமன் தனதுடல் தயல் எழ விழித்த.
எங்கள் நாயகனே திருப்பெருந்துறையில் திருமலர் பொருந்தாம் மேவிய சீர் அங்கநாடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
கமலனான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்முதற்கு அரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்ன வியந்தயல் வெளிப்பட்ட எந்தாய்.
திருப்பெருந்துறையில் திருமலர் பொருந்தாம் மேவிய சீர் அமரனே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
துடிக்கொள் நெறிடையால் துரிகுழல் மடந்தை துணை முளை கண்கள் தோய் சுவடே பொடிக்கொள் மால் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொழி தங்கு மார்பினே.
கொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் திருமலர் பொருந்தாம் மேவிய சீர் அடிகளே அடியே ஆதரித்தழைத்தால் அழைத்தார் அதிர்ந்துவே என்று அருளாயே.
துப்பனே தோழாய் தோழ வெண்ணீரு துதைத்தெழும் துளங்கொழி வைரத்து ஒப்பனே உன்னை உருகுவார் மனதில் ஒரு சுவையளிக்கும் ஆரமுதே.
மாமரை திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தாம் மேவிய சீர் அப்பனே அடியே ஆதரித்தழைத்தார் அதந்துவே என்று அருளாயே.
மெய்யனே விகிர்தா மேருவே வெல்லாம் மேலவர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடந்தழல் பிழம்பன மேனி.
செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தாம் மேவிய சீர் ஐயனே அடியே ஆதரித்தழைத்தார் அதந்துவே என்று அருளாயே.
அதந்து என்று முத்தனே முதல்வா முக்கண முனிவா முட்டர மலர் பறித்திறங்கி பக்தியாய் நினைந்து பரவுவர் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும்.
சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தாம் மேவிய சீர் அத்தனே அடியே ஆதரித்தழைத்தார் அதந்துவே என்று அருளாயே.
மருளனே மனத்தை மழக்கர நோக்கி மறுமையோடின்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாளரவும் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தாம் மேவிய சீர் அருளனே அடியே ஆதரித்தழைத்தார் அதந்துவே என்று அருளாயே.
திருந்துவார் கோயில் சூழ் திருப்பெருந்துறையுள் செழுமலர் குருந்தோம் மேவிய சீர் இருந்தவாறு எண்ணி ஏதர நினைந்திட்டு என்னுடைய பிரான் என்றென்று இணைந்து ஆதரித்தழைத்தார் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்தமா கையிலை புகழ்நெறி தான் போதரா என்று அருளாயே.
அருந்தவாயினைந்து ஆதரித்தழைத்தார் பொருந்தவாய் அருளாயே.
பொருந்தவா கையிலை புகழ்நெறிதான் போதரா என்று அருளாயே.
பொருந்தவாகையிலே புகழெறியதுதான் போதராய் அருளாய்.
திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். திருக்கழுக்குன்றப்பதிகம். திருக்கழுகுன்றத்தில் அருளியது அருளியது. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. பிணக்கில்லாதோர்
பெருந்துறை பெருமான் நாமங்கள் பேசுவார்.
எருமான் நாமங்கள் பேசுவார். என்ன அடிக்கிறியா?
இனமில்லாத பெருந்துறை பெருமானும் நாமங்கள் பேசுவார்.
நீங்க இல்ல நான் பாட்டு கணக்கில்
இனக்கிலாதொரு இன்பமே வரும் துன்பமே துணை தெம்பிரான்.
உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் நினை ஒத்த பின் கணக்கில்லா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனை சட்டனே பட வந்திடாத சடக்கனே உன்னை சார்ந்திரே.
சிவனே சிவலோகனே திருநாயினோ கடையாயரும் கட்டனேனையும் வந்து காட்டினாய் கழு குன்றிலே.
ஆண்கள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கண்ணின் நீரை மாட்டி மனம் பெருந்துறை விளக்கினேன் வினை கெடனே நினை வேள்வி செய்வது அன்பிலே.
இலங்குகின்றனில் செவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பூண்டு ஒருங்கினாலோ போற்றவும் நாணலாதொரு நாணம் எய்தி நடுக்கடலுளழுந்தினான்.
வேலவனா பெரும்
வேலனாத பெருந்துறை திருக்கோயில் பற்றி உரைத்தனோ காணோனா திருக்கோலம் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காணோனா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழு குன்றிலே.
கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டனே சிரமேதும் அறிந்திராத என் சிந்தை வைத்த சிகாமணி.
ஞானமே கரி அகநான் உனை நச்சிட வந்திடும் காலமே உனை போதடி வந்து காட்டினாய் கழு குன்றே.
உள்ளதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேசி நீ என்னை ஏதிலார் முனம் என் செய்தார்.
காதல் சாதல் கொள்ளாமையற்ற தனிதரனாமென காதலால் உன்னை போதடி வந்து காட்டினாய் கழு குன்றிலே.
அறுபத்து நால்வரை குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மலம் பட உரிமை புள்ளழுந்தவும்.
துறக்கமறுத்தனை ஆண்டு கொண்டனின் துமர கழல் தந்தனே கழகவை தனி அருணே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. தனியார் முன்னே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. திருச்சிற்றம்பலம். கலைந்த மாணிக்க வாசக மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இந்திரிய
கண்டபத்து தில்லையில் அருளியது.
இந்திரிய வயமயங்கி ஏற்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணதில் கீழேத்து
சிவமாகி
ஆனந்தம்
அனைவதில்லை கண்டேனே.
பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனிமீதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனே.
அம்பலத்தை கண்டேனே.
தெரிய காலத்தே உள்புகுந்தன் குலமன்னி
அல்லவா?
கருணையினால் ஆண்டு கொண்ட
திருத்திருக்கு
அடிக்கொண்டிலை கண்டேனே.
கல்லாத முன்பிறவி கடைப்பட்ட நாயேனை வல்லாத நாய் வந்து வனப்பெய்து இருக்கும் வண்ணம்.
சிவ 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 பல்லோரும் காணையன
சிவ
எல்லோரும் இறந்தில்லை
இல்லை அம்பலத்தை கண்டேனே.
சாதி குலம் பிறப்பென்னும்
சிவ சிவ
பத்து தடுமாறும் மாதவிரி நாயேனை அல்லரித்து ஆட்கொண்டு
சிவ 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 பேதை குணம் பேதை குணம் பிற
கண்டேனே.
உலகுதில்லை.
தேவிதனை அறமாட்டி மினிமும் பெண் இவை இரண்டும் சிவ சிவனோடு ஓடிய சென்று
உங்க தாளம் யார் தாளம்
உடைய ஒரு முதலை
திருச்சிற்றம்பலமன்னே மறையவரும் மாணவர்தான் கண்டேனே.
பசுபாசம் அருந்தருளி இந்தனவன் என்னவென்ன ஆக்குவித்து பேராமே.
திருப்பாதம் கட்டுவித்த விரகண விளையாடல் விளைவதில்லை கண்டேனே.
அளவில பாவகத்தா அமுக்குந்திங் கருவியின்றி
சிவ சிவ
இதை ஒன்றும் அறியாதே.
சிவ சிவ
பெரியனாய் கிடப்பெனுக்கு
அளவு இல்ல ஆண்டு அளவு இல்ல ஆண்டவரோ சிவ சிவ
வாழ்வினோடு பரிசொன்றும்
சிவ சிவ
அறியாத நாயேனை
சிவ சிவ
புவியுலர் கொடி வளர
சிவ சிவ
சிறப்பில அன்பருளி
வாங்கி வினை மலமறுத்து அன்பருமை தந்தானே. நான்கு பயில்தில்லை அம்பலத்தை
இல்லை அம்பலத்தை கண்டேனே.
ஐந்தாகி சிவ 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 வேதங்கள் கெடுத்தாண்ட வேதங்கள் தொழுதேத்தோம் வேதங்கள் தொழுதேத்தோம் இலங்கு கண்டேனே. திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகமலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். படியா
படி படி படி.
போடு. ஐயா இருங்க இருங்க, அவரு பிரார்த்தனை பிரார்த்தனை
கலந்து நின் அடியாரோடன்று
இரு இருப்பா தம்பி இரு.
அவங்கள கூப்பிடு.
பழனி ஐயா
பிரார்த்தனை பத்தி ஏதாவது பிரார்த்தனை.
ஆமா, யார் பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, பிரார்த்தனை வாங்க. உங்களுடைய பிரார்த்தனைய இன்று என்னென்ன பிரார்த்தனை வைக்கணுமோ வைங்க. பிரார்த்தனை பத்து வந்திருக்குது.
படி.
பிரார்த்தனை பத்து திருப்பெருந்துறையில் அருளியது.
ஆ, இரு இரு. சரசு.
கலந்து நாரோடன்று வாழ கழித்திருந்தேன்.
அடியாரோடு அன்று வாழா கழித்திருந்தே உணர்ந்தே போன காலங்கள் புகுந்து இடர்பின்
உழந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால்.
உழந்து போனேன் உடையானே உளவாரின்ப சுடர்காண்பார் அளந்து போனேன் அருள் செய்தார் ஆர்வம் கூற அடியேட்டே.
உட்காருங்களாங்க.
அடியார் சிலர் முன் அருள் பெற்றார் ஆர்வங்கூற யானவமே. முடையார் பிணத்தின் முடிவு இன்றி முனிவால் அடியேன் நோக்கின்றேன்.
அடியேனுடைய கடுவினையை அலைந்துள் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே கோவாதுருக அருளாயே.
அடியேனுடைய கடுவினைகள் உடையாய் ஓவாதுருக அருளாயே.
அருள் அருளார் அமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்தேன் கண்டாயம்மானே.
பெருங்கடல் அடியார் இருளார் மருளார் மனத்தோர் உண்மகள் வருமாள் என்று என்னை கண்டார் பெருளாவண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
மனத்தோர் உன்மகள் வருமாறென்று என்னை கண்டார் பெருளாவண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளாய் ஆண்டாய் அடியேன் இடர் களைந்த அமுதே அருமாமணி முத்தே.
தூண்டா விளக்கில் சுடருணையாய் கொண்ட நீர்
சுடரணையாய் உண்டாம் கொள் வேண்டாதொன்றும் வேண்டாதே மிக்க அன்பே உதவே.
மேவும் உன் தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே காவி சேரும் கயல் கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால்.
பாவி ஏற்கோ உண்டாமோ பரமானந்த வளங்கடல் சேர்ந்து ஆவியாக்கை ஆண்டென்று யாதோவென்றே அழுதனே.
அறவே பெற்றார் நின் அன்பர் அந்தம் இன்றி அகநிகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே.
பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவில்லா மறவானினையா அளவில்லா மாலா இன்ப மாகடலே.
கடலே அணைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி ஏசற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன்.
உடையாய் நீயே அருள்நிதி என்று உணர்ந்தாதொழிந்தே கை தொழிந்தே சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனிதான் துணியாயே.
துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று செய்கின்றேன்.
அணியார் அடியார் உனக்குள்ள அன்பு தாராய் அருளைய அடியாருள்ளை வந்தருளே கழிப்ப பாதம் தாராயே.
தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்று உன் தமரராம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ.
சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
மான் ஓர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனம் நேகா நான் ஊர் தோளா சுரை ஒத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே.
ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோணே அருளும் காலந்தான் கொடியே சென்றோ கூடுவதே.
கூடி கூடி உன் அடியார் குனிப்பர் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வலியற்றேன் வற்றல் மரம்போல் நிற்பேனோ.
கூடி கூடி உடையாயோடு கலந்துள் உருகி பெருகினுக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்து ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
சத்தமா சொல்லு, நான் சொல்ல.
தனிப்ப அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
குழைத்த பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் பண்ணும்.
குலைத்தால் பந்தை கொடுவினை நோய் யாவாய் உடையாய் கொடுவினையேன். குலைத்தால் உறுதி உண்டோதான் உமையால் கனவாய் எனையாழ்வாய்.
பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ விரை சேர் சடையாய் குறையோ என்று அழைத்தால் அருளால் ஒழிவதே அம்மானே உன் அடியேற்றே.
அடியேனெல்லாம் எல்லாமும் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடிய வினையால் கூறாயம் கூவே ஆ என்றருளே.
செடிசேர் உடலை சிதையாது ஏத்துக எங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு கால் ஒன்றும் போதுமே.
பொன்னும் போதா நாயேனை பொய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றே பொய்த்தோதான் ஏழை பங்காயன் கோவே.
உண்டே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாய் என்தான் வெட்டல் இறங்கிறாய் என் தோள் முக்கள் எம்மானே.
மணவாளா மன்னே நெஞ்சு தரப்பிட்டாய். ஊனே புகையன் தரை நோக்கி உணர வந்து விட்டிட்டாய்.
ஆனால் அடியேன் அறியாமை அறிந்தே நீயே அருள் செய்தே கோணிய பூமி கொள்ளோ நான் என்றென்று உன்னை கூறுவதே.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாமே சேரும் வகை நீ திகைக்கும் நீ தீமை நன்மை முழுதும் நீ.
வேறொரு பரிசிங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைத்தே ஏதும் வகையில் சிவலோகா திகைத்தால் கேட்க வேண்டாவோ.
வேண்டும் முழுதும் தருவோய் நீ. வேண்டும் மயநாட்டறியோய் நீ. நீ என்னை பணி கொண்டாய்.
வேண்டி நீயாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினாய். வேண்டும் பரிசொன்று ஒன்றே அதுவும் உந்தன் விருப்பமன்றே.
எந்தன் நாதியும் உடலும் உடைமை எல்லாம் ஒன்றே அணைய என்னை கொன்னை ஆட்கொண்ட போதே இடையோ.
கொண்ட போது ஒன்றிலையோ
என்றோர் இடையூர் எனக்குண்டோ என் தோள் மக்கள் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
நானே
நாயேன் கடையாய் நாயேனை நடந்து நீயே
ஆட்கொண்ட மாய பிறவி உன்வசமே வைத்து விருப்பம்.
வைத்தே விருப்பம் அது அன்றே.
ஆழ கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காய திடுவாய் உன்னுடைய கழத்தி வைப்பாய் கண் முதலே.
கண்ணால் கண்டேன் கண்கள் கலிகூற என்னால் இரவும் பகலும் நான் அதுவே இன்னும் அது அல்லால்.
மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துள் கயற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே.
அழகே புரிந்திட்டு அடிநாயே அரற்றுகின்றேன் உடையானே. திகழ நின்ற திருமேனி சாட்டி என்னை பலி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்தருளாதே. உலகா போன மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. உலகா போன மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
திருச்சிற்றம்பலம். வான்கலந்த மாணிக்க வாசகர் மலரடி மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.